الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. அன்பார்ந்த மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தாருல் உலூம் தேவ்பந்துடைய மிக முக்கியமான மூத்த உலமாக்கல்ல ஒருவரான மௌலானா சல்மான் பிஜ்நூரி சாப் அவங்க ஷிகார்பூர்ல நடந்த உலமாக்கல்ல ஒரு மஜ்லிஸ்ல தெளிவான முறையில் அடிப்படையான சில உசூல்களை முன்வைக்கிறாங்க. அந்த விஷயத்தின் மூலம் தெளிவாக விளங்குற விஷயம், தாருல் உலூம் தேவ்பந்த் மௌலானா சாதுக்கு எதிராக கொடுத்த ஃபத்வா இன்னமும் அது பாக்கியாகத்தான் இருக்குது, அது நீங்கி போகல. அந்த ஃபத்வா இன்னும் பாக்கியாகவே இருக்குது. அவருக்கு எதிராக கொடுக்கப்பட்ட அந்த ஃபத்வா அது நீங்கி போகலை என்பதை தெளிவான முறையில் விளக்கமாக சொல்லக்கூடியதாக இருக்குது. அந்த மஜ்லிஸ், அந்த பயான் நடந்திருக்குது 11ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்துல எங்களுக்கு தெளிவை நசீபாக்குவானாக. சத்திய உலமாக்கள் எந்த பாதையை உம்மத்தில் முன்வைக்கிறாங்களோ அந்த பாதையை பற்றி பிடிக்க அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. அந்த குரல் பதிவிட முடியுமான தர்ஜுமாவை உங்களுக்கு முன்னால் முன்வைக்கிறேன். அந்த பயான்ல கடைசியில மிக முக்கியமான ஒரு அடிப்படையான உண்மையை முன்வைக்கிறாங்க. என்னண்டா, இவ்வளோ தெளிவான ஃபத்வா இருக்கிற நேரத்தில் சாதாரண மக்கள் அவருக்கு பின்னால போறாங்க, அவரை பின்பற்றாங்க என்ற விஷயத்துக்கு அடிப்படையாக காரணம் சில உலமாக்கள் தான்.
அந்த உலமாக்கள் சத்தியத்தை தெளிவான முறையில் உம்மத்துக்கு முன்வைக்காம அவங்க மௌலானா சாத் அவங்கள பின்தொடர்ந்து போறதுனால தான் அவாம்களும் ஏமாந்து அவரோட பின்னால போறாங்கன்ற ஒரு கசப்பான உண்மையை தெளிவான முறையில முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய உலமாக்களுக்கு மார்க்கத்துல தெளிவையும் அவங்களுக்கு உம்மத்துல தீன தெளிவான முறையில எடுத்து வைக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தாலா நசீபாக்குவானாக. அந்த மௌலானா சல்மான் பிஜ்நூரி சாப் அவங்களோட உருதுடைய அந்த பயாண்ட சிறு பகுதியை உங்களுக்கு முன்னால முன்வைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்திய உலமாக்கள பாதையில பயணிக்க புனித ஷரியத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக.
के काम के बारे में जो इख्तिलाफ चल रहा है उसके बारे में कुछ बात की जाए और दारुल उलूम देवबंद का मौक़िफ़ वाज़ेह किया जाए।
தப்லீகுடைய உழைப்புல இப்ப இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகள் விடயமாக அதை கொஞ்சம் விளங்கப்படுத்தி தாருல் உலூம் தேவ்பந்துடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் தெளிவுபடுத்துமாறு
ये मेज़बानों का
சிலர் என்னிடத்துல முன்வைக்கிறாங்க.
हुक्म होता है तकरीबन हर मर्तबा, आज भी है।
இது இந்த மாதிரியான விஷயங்கள் எங்க போனாலும் எங்களுக்கு முன்னால வார கேள்விகள் தான்.
और किसी न किसी दर्जे में दूसरी तरफ से इस तरह का मुतालबा होता है कि इनके प्रोग्राम में शिरकत न की जाए।
சில கட்டத்துல சில தரப்பால இவங்கட நிகழ்ச்சிகள்ல பங்கு கொள்ள வேண்டாம், கலந்து கொள்ள வேண்டாம் என்ற கோரிக்கைகளையும் முன்வைக்கப்படுது.
मेरी आदत यह है कि मैं सही बात सफाई से कह देता हूँ,
என்னுடைய வளம் என்னென்றா, நான் சரியான பேச்ச தெளிவான முறையில பேசுறது தான் என்னுடைய வளமையாக இருக்குது.
मुनासिब अंदाज में जो बात है, जो वाकया है वो बता रहा हूँ ताकि हम लोग सही बात तक पहुंच सके।
சரியான விஷயத்தை நான் உங்களுக்கு முன்னால முன்வைக்கிறதுல நோக்கம் என்னென்றா, நீங்க இதுல சரியான விஷயத்தை விளங்க வேணும் என்பதற்காக வேண்டிதான்.
ऐसा कोई दबाव नहीं, लेकिन बहरहाल कोशिश किसी न किसी दर्जे में कमजोर ही कोशिश सही हुई बहरहाल।
இது யாருடைய வற்புறுத்தலாலேயும் நான் அப்படி செய்யறல்ல. நான் என்னால் முடியுமான பலகீனமான முயற்சியை ஒரு உண்மையை உண்மையாக உங்களுக்கு முன்னால் தெளிவுபடுத்த நான் முயற்சி செய்கிறேன்.
मेरा ख्याल ये है
என்னுடைய யோசனை என்னன்னு சொன்னா,
कि ये मामला अब नया नहीं रहा,
இந்த விஷயம் ஒரு புதிய விஷயம் ஒன்று இல்லை.
लिहाजा इसको बाकायदा मौजू बनाकर
நாங்க இதை தலைப்பாக எடுத்து
हम लोग गुफ्तगू करते रहें, ये बात कुछ ज्यादा खूबसूरत नहीं लगती।
இதை பற்றியே நாங்க திரும்ப திரும்ப பேச்சு எடுக்கிறது அவ்வளோ அழகான விஷயம் ஒன்று இல்லை. ஏனென்றால் இது பழைய விஷயம்.
और इससे बढ़कर ये बात है, जरा
இதை விட பெரிய விஷயம் என்னென்றா, நீங்க இந்த பேச்சை கொஞ்சம் தெளிவாக விளங்கிக்கோங்க.
मेरी बातों को गौर से समझिएगा। समझने का मतलब ये नहीं कि कोई गामिज़ मज़मून होगा, बल्कि जो मैं कहना चाहता हूँ वहां तक आप पहुंचे।
நான் சொல்ல வார விஷயத்தை நீங்க தெளிவாக விளங்கிக்கோங்க.
अभी ये उलमाए किराम असर के बाद मुझसे बात करते हुए जब यही कहने लगे कि इस बात को वाज़ेह करें, हमारे हज़रत मौलाना अकील अहमद साहब, अल्लाह इनको सलामत रखे, अल्लाह ने इस इलाके में इनसे दीन के बहुत काम लिए हैं बिलाशुबा,
அசருக்கு பின்னால சில உலமாக்கள் என்னிடத்துல வந்து இந்த விஷயத்துல ஒரு தெளிவொன்று தாங்க என்பதாக சொன்னாங்க. நான் உண்மையிலே இந்த பகுதியில மௌலானா அகீல் சாப் அவங்க மிகப்பெரிய தீனுடைய ஹிதமாத்துகளை செஞ்சு கொண்டு வராங்க.
और अल्लाह इनके कामों को कबूल भी फरमाए।
அல்லா தாலா அவங்களோட எல்லா ஹிதமாத்துகளையும் கபூல் செய்வானாக.
और सारे ही उलमा बहरहाल दीन के काम कर रहे हैं। तो इन हज़रात ने जब मुझसे यही बात कही तो
அதே மாதிரி தீனுடைய பல ஷோபாக்கள்ல ஈடுபடக்கூடிய உலமாக்களும் என்னிடத்துல முன்வைக்கிறாங்க.
मैंने एक तरह से तेज लहजे में ये कहा कि हम कब तक दारुल उलूम के मौक़िफ़ की वजाहत करते फिरेंगे भाई,
அவங்களும் கேட்ட விஷயம் என்னென்றா, தாருல் உலூம் தேவ்பந்துடைய நிலைப்பாடை கொஞ்சம் தெளிவாக எடுத்து முன்வைங்கன்னு சொல்லி. நான் அவங்கள்ட்ட கொஞ்சம் கடுமையான தொனியில நான் கொஞ்சம் வேகமாக சொன்ன விஷயம் என்னென்றா, நாங்க எது வரைக்கும் உங்களுக்கு தேவ்பந்துடைய ஃபத்வா தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது, நாங்க எவ்வளவு காலத்துக்கு அதை பத்தி உங்கள்ட்ட பேசிக்கொண்டே இருக்கிறது என்பதாக நான் கேட்டேன்.
क्या हो रहा है आगे, ये क्या जरूरत है, क्यों जरूरत है?
ஏன் அதை பற்றி நாங்கள் திரும்ப திரும்ப கேள்வியாக கேட்க வேணும்? அதுக்கு என்ன தேவைக்குது, என்ன அவசியம் இருக்குது?
तो वही बात मैं दोहरा रहा हूं
நான் அதே விஷயம்தான் உங்களுக்கு முன்னாலே தெளிவாக வரகளும் சொல்றேன்.
कि मेरी समझ में नहीं आता
எனக்கண்டா விளங்குது இல்லை
कि इस मौजू पर ज्यादा
இந்த தலைப்புல அதிகமாக
हम किसी के पीछे पड़े।
நாங்க பேசிக்கொண்டே இருக்க தேவையில்லை.
हाँ, कुछ उसूली बातें हम जरूर कहेंगे
ஆனால் அடிப்படையான சில உசூல்களை உங்களுக்கு முன்னால சொல்லியே ஆக வேண்டும்.
जिनकी रोशनी में हर आदमी को अपना अमल और तर्ज अमल सही करने की तौफीक हो, अल्लाह करे या मौका हो समझने का।
அந்த உசூல்கள் மூலம் ஒவ்வொரு மனிதனும் அவன்ட தனிப்பட்ட சில அமல்களை சரியாக சீராக செய்வதற்கு லேசாக அமைஞ்சிடும். அப்படியாப்பட்ட உசூல் விஷயங்களை நான் உங்களுக்கு முன்னால முன்வைக்கிறேன்.
उसमें इब्तिदाई तौर पर एक बात तो अपने तमाम मुसलमान भाइयों से,
அதுல முதலாவது விஷயம் என்னென்றா, நான் எல்லா முஸ்லிம்களுக்கும் சொல்ற விஷயம்,
यानी वो हमारे भाई जो तबलीग व DAWAT की मेहनत से लगे हुए हैं और उनका अक्सर तबका वो एक जानिब झुकाव रखता है, उन सबसे हम ये बात कहेंगे, चाहे वो इधर के हों या उधर के हों, कि
தாவத்துடைய உழைப்பு செய்யக்கூடிய அதிகமான சாத்திகள் அவங்க ஒரு பக்கம் சாய்வாக இருக்கிறாங்க, ஒன்றோ இந்த பக்கம் அல்லது அந்த பக்கம். அத்தகைய ஒவ்வொருத்தருக்கும் நான் தெளிவாக சொல்ற விஷயம் என்னண்டா,
अच्छी तरह से ये बात याद रखें
இதை நீங்க நல்லா விளங்கிக்கோங்க, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
कि दीन अल्लाह का है और मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का है।
முதலாவது விளங்குங்க, தீன் என்பது இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, ஹஜ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொந்தமானது.
किसी आलिम का,
எந்த ஒரு உலமாக்களுக்கும்,
किसी पीर का, किसी अमीर साहब का,
எந்த ஒரு பீருக்கும், எந்த ஒரு அமீர் சாபுக்கும்,
किसी मदरसे के मोहतमिम का,
எந்த மதரசாவுடைய அதிபருக்கும்,
किसी मालदार का,
எந்த ஒரு பணக்காரருக்கும்,
किसी बड़े आदमी का,
எந்த ஒரு பெரிய ஆளுக்கும்,
किसी खानदान का
எந்த ஒரு குடும்பத்துக்கும்
नहीं है दीन। दीन अल्लाह और मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का है।
இதை சொன்ன யாருக்கும் தீன் சொந்தம் இல்லை. தீன் யாருக்கு சொந்தம் என்று சொன்னா, தீன் யாருடையதுண்டா, இது அல்லாஹ்வுடையது, அல்லாஹ்வுடைய ரசூலுடையது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை முதலாவது நீங்க நல்லா மனசுல பதிய வைங்க.
और दीन हर दौर में अल्हम्दुलिल्लाह वाज़ेह रहा है।
அடுத்த விளங்கிக்கோங்க, எல்லா காலங்கள்லையும் தீன் என்பது தெளிவாகத்தான் இருந்திருக்குது.
उलमाए उम्मत में जो हज़रात अपनी जिम्मेदारी पूरी करने की हिम्मत रखते आए हैं हर दौर में, वो हमेशा रहे हैं, आज भी हैं, और वो दीन की सही शक्ल को महफूज रखने और वाज़ेह करने का काम कर रहे हैं।
இந்த தீனை எல்லா காலங்கள்லையும் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் தெளிவான முறையில உம்மத்துல பாதுகாக்க சத்திய உலமாக்கள் எல்லா காலங்கள்லையும் இருந்து கொண்டே இருந்தாங்க, இப்பயும் இருந்து கொண்டு இருக்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் இருந்து கொண்டு இருப்பாங்க. தீன் தெளிவாகத்தான் இருக்கும்.
खुदा के वास्ते हम
அல்லாஹ்வுக்காக வேண்டி
अपने मुसलमान भाइयों से कहेंगे कि खुदा के वास्ते
நான் எங்கட முஸ்லிம் சமுதாயத்துக்கு சொல்றோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி
दीन को अपने ज़ाती रुझानात
இந்த தீனை உங்களோட தனிப்பட்ட சுய லாபங்களுக்காக வேண்டி,
और ज़ाती ताल्लुकात
தனிப்பட்ட உங்களோட தொடர்புகளுக்காக வேண்டி,
और ज़ाती मैलानात के ताबे न
உங்களோட தனிப்பட்ட சில சாய்வுகளுக்கு அடிப்படையாக வச்சு
बनाइए खुदा के वास्ते।
தீனை லீலாட்ட நினைக்க வானம். நீங்க உங்களோட கருத்தை சொல்ல நினைக்க வானம்.
अपनी ज़ाती मोहब्बत और अकीदत के ताबे भी ना बनाइए।
உங்களோட தனிப்பட்ட அன்புக்கு, உங்களோட தனிப்பட்ட தொடர்புக்கு அடிமையாக நீங்க தீனாக்க நினைக்க போக வேணாம்.
इससे बचने की कोशिश करें।
நாங்க இதுல எங்களை பாதுகாக்க நாங்க நினைச்சு கொள்வோம், நாங்க முயற்சிகள் செய்வோம்.
ये खराब और खतरनाक बात है।
இது இப்படி போறதுக்கு தானே தனிப்பட்ட ஒருவருக்கு தனிப்பட்ட முஹப்பத், அவங்க சொன்ன எல்லா விஷயங்களுக்காக தீனை நாங்க இரையாக்குறது, இது ஆக பெரிய ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்குது.
आम मुसलमानों से इससे बहुत ज्यादा कुछ कहने की जरूरत नहीं है।
இதை விட உங்களுக்கு முன்னால தெளிவாக பேச வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு இல்லை.
कहना है उलमाए किराम से,
அடிப்படையாக நான் செல்றது உலமாக்களுக்கு.
और कहना इसलिए है,
நாங்க ஏன் இந்த விஷயத்தை உலமாக்களுக்கு தெளிவாக சொல்றோம்டா,
मेरी साफ कोई को माफ फरमाए,
நான் சில நேரம் தெளிவாக பேசுறேன், என்னை நீங்க மன்னிச்சுக்கோங்க.
गुस्ताखी हो तो भी माफ फरमाए।
நான் ஏதாவது உங்களோட அந்தஸ்துகளுக்கு குறைவாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க.
कहना इसलिए है
நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா,
कि आम मुसलमानों से जहां गलती होती है
சாதாரண முஸ்லிம்கள்ல தவறு எப்ப நடக்குதுண்டா,
उसके पीछे भी हम में से कोई होता है।
ஏண்டா அந்த தவறுக்கு முன்னால எங்கட சில உலமாக்கள் இருக்கிறாங்க, அதனால அவங்க அந்த உலமாக்களுக்கு பின்னால போறாங்க.
मैं गलत तो नहीं कह रहा हूं, वो तो हमारे पीछे चलते हैं, इसके नहीं उसके, उसके नहीं उसके, बहरहाल हम ही में से कोई उसके पीछे होता है।
நான் தெளிவாக உங்களுக்கு முன்னால முன்வைக்கிறேன்.
तो असल बुनियाद हम लोग हैं।
இந்த சத்தியம் பேச வேண்டிய உலமாக்கள் ஒரு தவறுக்கு முன்னுக்கு நிக்கிறாங்கண்டா, அந்த உலமாக்களை பின்பற்றி சில அவாம்கள் போறது, இதுல காரணம் அவாம்கள் இல்ல, இந்த தவறான வழிக்கு பின்னால போற உலமாக்கள் தான் காரணமாக இருக்கிறாங்க.
असल बुनियाद वो हिम्मत के साथ पहुंचाना ये
அடிப்படை விஷயம் சத்திய உலமாக்கள் சத்தியத்தை தெளிவாக முன்வைக்கிறது.
आसान नहीं रहा।
இது கொஞ்சம் லேசான விஷயமாக இல்லாம போய்த்துட்டு. இதோட அவங்களோட அந்த பயான் முடியுது. இதுல தெளிவாக விளங்குற விஷயம் எங்களுக்கு முதலாவது விஷயம், தாருல் உலூம் தேவ்பந்துடைய ஃபத்வா அது புதுசில்ல, அது பழசு. பழசு என்பதனால் அது முடிஞ்சு போகல. சிலர் பொய்யான தகவலை பரப்புற மாதிரி அந்த ஃபத்வா நீங்கிட்டு அந்த ஃபத்வா முடிஞ்சிட்டு மௌலானா சாதவங்க தேவ்பந்துக்கு போறாங்க வாராங்க என்ற பொய்யான தகவல்களை பரப்பி உம்மத்தில் ஒரு சந்தேகத்தை உண்டாக்குற விஷயத்துக்கு தெளிவான பதில், அந்த ஃபத்வா பழையது, அந்த ஃபத்வா இன்னும் பாக்கியாக இருக்குது. அதோட சில அடிப்படை உசூல்களை விளங்கப்படுத்தினாங்க. இந்த ஃபத்வா இருக்கத்தக்கன ஒரு கூட்டம் மௌலானா சாதுக்கு பின்னால போறாங்க என்றால் காரணம் என்னது? சத்தியம் பேச வேண்டிய சில உலமாக்கள் அவருடைய பின்னுக்கு போறாங்க, அவாம்கள் அந்த உலமாக்களை பின்பற்றி கொண்டு போறாங்க. அதனால மேலான சகோதரர்களே, பெரியார்களே, தீன் எல்லா காலத்திலையும் பாதுகாக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான நியமத்தாக இருக்குது. அந்த தீன சத்திய உலமாக்கள் எல்லா காலத்திலையும் பாதுகாத்தாங்க, பாதுகாக்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பாங்க. எனவே நாங்க நீங்க ஒவ்வொருத்தரும் சரியான தீன சத்திய உலமாக்கள்கிட்ட அடைந்து எங்களோட ஈடேற்றத்தை அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.